நான் பார்த்த ஒரு செய்தி உங்கள் பார்வைக்கு யார் மீது தவறு என்று நீங்கள் தான் கூற வேண்டும். பொள்ளாச்சியை சேர்ந்த ரஞ்சன் என்பவர் தனது மனைவி மற்றும் கைக்குழந்தையுடன் திருச்சி சென்றுவிட்டு சொந்த ஊர் செல்வதற்கு ஆம்னி பஸ்ஸினை தேடினார். அதில் ஒரு ஆம்னி பஸ்ஸில் டிக்கெட் முன்பதிவு செய்தார். நள்ளிரவு 12:30க்கு வரவேண்டிய அந்த பேருந்து 1 மணிக்கே வந்ததாக கூறப்படுகிறது. குழந்தை மற்றும் மனைவியுடன் நள்ளிரவில் பேருந்து நிலையத்தில் காத்திருந்து ஏறிய ரஞ்சன் படுக்கை வசதி கொண்ட பேருந்து என்பதால் தூங்கிவிட்டார். பொள்ளாச்சிக்கு 4:30 மணிக்கு இறங்க வேண்டும். பேருந்து 5 மணிக்கு பொள்ளாச்சிக்கு சென்றுள்ளது. இடையில் ஒவ்வொரு ஊரிலும் இறங்க வேண்டிய பயணிகளை நடத்துனர் கத்தி கத்தி எழுப்பி இறக்கிச் சென்றுள்ளார். பொள்ளாச்சியிலும் அப்படி கத்தியுள்ளார். ஆனால் அயர்ந்து தூங்கியதால் டிரைவரின் சத்தம் கேட்கவில்லை. இதனிடையே ஓட்டுநர் பொள்ளாச்சிக்கு முன்பதிவு செய்தவர்கள் இறங்கிவிட்டார்களா என்பதை உறுதி செய்யாமலேயே கேரளாவின் பாலக்காட்டிற்கு ஓட்டினார். பொள்ளாச்சி தாண்டி பயணித்த போது ரஞ்சன் கூச்சலிட்டார். தன்னை பொள்ளாச்சியிலேயே இறக்கிவிடாது ஏன் என வாக்குவாதம் செய்துள்ளார் ரஞ்சன். ஆனால் பேருந்து ஓட்டுநர் சத்தம் போட்டோம், நீங்கள் தான் இறங்கவில்லை என்று சொல்லியுள்ளார். ரஞ்சனை 25 கிலோமீட்டர் தள்ளி கேரள எல்லையில் இறக்கிவிட்டுள்ளனர். இதில் யார் மீது தவறு? பயணி மீதா, ஓட்டுநர் நடத்துனர் மீதா?